ஹலோ, உங்கள் Tsr பேசுகிறேன். இப்போ ஃபுட்டு இப்போ வெஜிடபிளாகவே சாப்பிட்டுட்டு இருக்கோம். இந்த கடை பழைய என்எம்ஆர், கரெக்டாக? ஓல்டு என்எம்ஆர் அப்ராக்சிமேட்லி 50 வருஷம்னு நினைக்கிறேன். ஒரு 50 இயர்ஸாக. பாப்பா கிரேவி கூட 50 இயர்ஸ். Very good. இந்த கடை ஃபேமஸ் ஓல்டு என்எம்ஆர். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் பிரியாணி. கிளைண்ட்ஸ் எல்லாம் இங்கே ரிப்பீட்டட். ஸோ கிரேவி, ஊறுகாய், once you got a brand, நீங்கள் லிமிட்டடாக பண்ணலாம். ரொம்ப அடிக்க வேண்டியது. சீரக சம்பா அரிசி வித் லெக் பீஸ். இப்படி தான் வரும். இதில் என்ன பியூட்டினா, கேரளாவில் வந்து சிக்கன் வந்து மோஸ்ட்லி ஹார்டாக தான் இருக்கும். ஏன்னா இங்கே ஹார்டு விரும்புவாங்க. ரைஸ் ரொம்ப அருமையாக இருக்குது. சிக்கன் வித் ரைத்தா. ये सबको निकाला पूछो.
ചേട്ടാ അങ്ങനെ തിരിച്ചോ.
தம்பி, பிரியாணி எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
சொல்லுப்பா, எவ்வளோ வருஷமா நீங்கள் சாப்பிட்றீங்க?
15 வருஷம்.
दो चिकन दो वेज।
15ஆ? अरे इधर आओ, उसका शक्कर बराबर है। और तो वो बात करेगा, वो आगे रखेगा,
എനിക്കത് നല്ല ഇഷ്ടപ്പെട്ടാണ്.
उसको नजदीक लेके जाओ।
തിരിച്ചോ തിരിച്ചോ.
தம்பி, எத்தனை வருஷமா சாப்பிட்றீங்க?
10-15 വർഷമായി சாப்பிடு.
15ஆ? 15 வருஷம். நீங்க என்ன பண்ண, எவ்வளோ உங்களுக்கு ஏஜ் என்ன?
எனக்கு 32 வயசு.
32 வருஷத்துல 15 வருஷமா சாப்பிட்றேன். நீங்க இதை கேட்கும்.
15 வருஷம் சாப்பிடுறேன்.
15 15. என்ன இங்க பியூட்டி? இந்த ஓல்டு என்எம்ஆர்ல என்ன பியூட்டி?
நம்ம ரைஸ் தான் சூப்பர்.
ஆ,
ரைஸ்.
ராவுத்தர் பிரியாணி.
பிரியாணி சூப்பர்.
இந்த காய்ச்சாறு சூப்பரா இருக்கு. காய்ச்சாறு.
என்னது?
காய்ச்சாறு ரெண்டு சாறு இருக்கு. சிக்கன் சாறு இருக்கு, காய்ச்சாறு இருக்கு.
ஆ,
காய்ச்சாறு ரொம்ப பிரமாதம்.
ஓ, காய்ச்சாறு இங்கே ஃபேமஸ். இங்கே காய்ச்சாறு, காய்ச்சாறுனா வெஜிடபிள் கிரேவி ரொம்ப வேர்ல்டு ஃபேமஸ்.
பச்சை பனானா.
ஓகே,
அது வச்சுட்டு
பச்சை பனானாவில் செய்கிறதா?
அதுதான் காய்ச்சாறு.
பச்சை பனானாவில் செய்கிறது காய்ச்சாறு வேர்ல்டு ஃபேமஸ். எவ்வளோ வருஷம்? காலையில் எத்தனை மணிக்கு திறக்குது?
காலையில எத்தனை மணிக்காக திறக்க? 9 மணி.
10 മണി.
காலையில் 10 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரலையா?
நைட்டு 10 மணி வரையும் இருக்காது.
ஆ, நைட்டு 9 மணி வரலையும்.
9 மணி வரைக்கும்.
கேரளாவுனே 6 மணியோட ஃபுட்டு க்ளோஸ் பண்ணுவாங்க. ஸோ நைட்டு 9 மணி வரலையும் கிட்டத்தட்ட 10-12 ஹவர்ஸ். காய்ச்சாறு வித்து மட்டன் பிரியாணி. இந்த காய்ச்சாருக்காகவே கிட்டத்தட்ட இந்த கடைக்கு வந்து ஒரு 10 கிலோமீட்டர் வந்தோம். ஒன்லி காய்ச்சாறு. பிரியாணி 1 கிலோ சாப்பிட்லாம். Potato with banana chicken biryani. Chicken பிரியாணியில் இவ்வளோ காயா? காய்ச்சாறு ரொம்ப ஃபேமஸ் இந்த ஹோட்டலில். உருளைக்கிழங்கு,
உருளைக்கிழங்கு.
அப்புறம் பூசணிக்காயா?
ஆ.
பூசணிக்காய். Mutton biryani, mutton biryani with
நூற்றிப்பா.
பூசணிக்காய்.
நீங்க ஒரு சீரியஸ் நடிச்சிருக்குல்ல, ஏது அல்ல, இந்த பையங்க பசங்களெல்லாம் வந்து இல்லை, ஒரு ஸ்கூல்ஸ்ல எல்லாம் இருந்து ஒரு வார்டனாയിട്ട്
ஆஃபீஸ் அயலி, அயலி. அதான் அயலி. கணக்காரன் காலங்களா?
கணக்கான അതിൽ വാർഡനായി நடிச்சிருக்குல்ல அந்த புஜ்ஜி பாபு.
ஆமாம்.
நான் அதை ஃபுல்லாக பார்த்துருக்கேன்.
അത് നോക്കൂ.
நான் கனகனகனங்கள் இருக்குல்ல, அது பார்த்துருக்கேன். அது ஃபுல்லாக பார்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு சீரிஸ், செகண்டு, தேர்டு பார்த்துருக்கேன். இது அப்பதான் வந்தேன்.
ம், சூப்பர் சூப்பர்.
நான் உங்களை பார்த்து ஞாபகத்தில் வந்தது.
ഇപ്പൊ ഓഫീസ് വന്നിട്ടുണ്ട്, നോക്കി നോക്ക്.
சரி சரி, பார்க்கலாம். ஓகேவா?
ம், இப்போ இது உருளைக்கிழங்கு. எதுக்கு காய்ச்சாறு நல்லா இருக்குமா, சிக்கன் சாறு நல்லா இருக்குமா?
കായ്ച്ചാറ് ഒന്നും കൂടെ நல்லா இருக்கும்.
பாலக்காடுனா காய்ச்சாறு நம்பர் 1 பிரியாணி. அது என்னமாரா நம்பர் 1 பிரியாணி என்னம்மார்? ஆக்சுவலி மட்டன் குழம்புல பூசணிக்காய் பரங்கிக்காய் போட்டால் சாரெல்லாம் உறிஞ்சிடும். ஸோ வாழைக்காய், கத்திரிக்காயும் இருக்குது பாருங்க. ஆஹா, கத்திரிக்காய், பூசணிக்காய், காய் சாப்பிட்டே வயிறு ஃபுல்லாகிடுச்சு.
ஸோ எல்லா காயும் சாப்பிட்டாச்சு. இது வந்து பூசணிக்காய், பூசணிக்காய் வித் மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி கேரளாவில் ஃபேமஸ். காய்கறிக்கு நான் இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து சாப்பிடுவேன். அது நேச்சுரலாகவே 30-40 வருஷமாக 50 வருஷமாக ஓல்டு கட்டடம் இது. இதில் வந்து சாப்பிட்றோம். ஸோ இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபுட்டு சிக்கன் பிரியாணி வித்து பூசணிக்காய், வாழைக்காய், கத்திரிக்காய், பரங்கிக்காய், சாறு. குழம்புன்னு நம்ம சொல்லுவோம். இங்கே கேரளாவில் சாறும்பாங்க. இந்த காய் சாறு வித் பிரியாணி ரொம்ப beautiful energetic food. I think 40 to 50 years அந்த ஓல்டு என்எம்ஆர், பழைய என்எம்ஆர் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது சின்ன ஒரு குடில். எல்லாரும் வந்து இங்கே 3 மணிக்கு க்யூ. இது வந்து நைட்டு 9 மணி வரைக்கும் க்யூ. மெஜாரிட்டி மத்தியானத்தில் 10 மணிலேருந்து ஒன்லி பிரியாணி.
ആ ചിക്കൻ ചിക്കൻ.
ഒരു 2 ലിറ്റർ പെപ്സി.
ஃபுட்டில் கலப்படம் இல்லை. இந்த ஹோட்டலோட ப்ளஸ் பாயிண்ட்டு
1 ലിറ്റർ ഇല്ല.
With happy mood. காய்கறி ஒரு 200 கிராம் தான் காம்பினேஷன் பண்ணேன். அந்த டேஸ்டி ஓல்டு என்எம்ஆரோட டேஸ்டி வாழைக்காய். இங்கே நோ மீல்ஸ், மீல்ஸ் கிடையாது, ஒன்லி பிரியாணி தான். நம்ம வீட்டில் நல்லா பூசணிக்காய் மட்டன் குழம்புன்னு சொல்லியிருக்கேன் நான்.
சீக்கிரம் முடிங்க.
அதை போட்டு சாப்பிடும்போது, அது பூசணிக்காய் சுரக்காய் போடும்போது சாறு வந்து நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த தேங்காய் இது காய்ச்சாறு.
போதும், முடிச்சிடுங்க.
ஸோ அவ்வளோ சுட சுட கரம் கரம். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Variety of food with happy mood. காய்ச்சாறு chicken biryani famous, old NMR Palakkad. Okay, bye.